வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இடம் Chennai fifty two Sriram Nagar, coming soon metro Redhills near, per square feet thousand four hundred. இதெல்லாம் எங்கே இருக்குன்னு யோசிக்கிறீங்க, அப்படி தானே? ஸ்ரீராம் நகர் அப்படிங்கிறது நம்ம ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் அருமையான ஒரு லொக்கேஷன், எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீராம் நகர் பயங்கரமான டெவலப்மெண்ட்டில் இருக்குன்னு சொல்லி. ஸ்ரீராம் நகருக்குள்ள ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் கோட் பண்ணி சேல் நடந்துகிட்ருக்கு, ரீசேல். ஆனால் நம்ம கிட்ட அதே ஸ்ரீராம்குள்ள ஆயிரத்தி நானூறுரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். என்னடா அவங்க மூணாயிரம் நம்ம ஆயிரத்தி நானூறு தரோன்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளது பட்டா லேண்ட். பட்டா லேண்டும் கூட இன்றைக்கி அங்கே ரேட் அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த ஜங்ஷனை பார்த்துக்கோங்க. இந்த ஜங்ஷன் வந்து எடப்பாளையம். இந்த ஜங்ஷன் முழுக்க முழுக்க பயங்கரமான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதிகபட்சமான வீடுகள் இருக்குது. அருமையான பிளேஸ். குடி தண்ணீர்லாம் தரையில் ரொம்ப கீழே, அதாவது வந்து ஒரு பத்தடி பதினஞ்சு அடிக்குள்ளவே நமக்கு தண்ணீர், அருமையான குடி தண்ணீர். இந்த ஹைவேங்கிறது இது திருவள்ளுவர் ஹைவே, அதாவது ரெட்ஹில்ஸ் டு திருவள்ளூர் போகிற ஒரு ஹைவே ரோடுங்க. இந்த இது இப்போ நாலு வழி சாலையாக இருக்குது. இன்னும் கூட இதை அகலப்படுத்த போகிறாங்க. இந்த பட்டா லேண்டுக்கும் சிஎம்டிஏ லேண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க அப்ரூவல் வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு ரேட் அதிகமாக இருக்கும், இது ரேட் கம்மியாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிரவுண்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஜென்ரலாக வந்து one fifty rupees government charge பண்ணுறாங்க. நீங்களே கூட பட்டா லேண்டு வாங்கி அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு பீஸ்லாம் இல்லைங்க, ஒரே ஒரு பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லொக்கேஷனும் காமிச்சிருவாங்க. நீங்கள் இடத்தையும் உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உடனடியாக பண்ணுங்கள், ஏன்னா டிலே பண்ண வேணாம். ஆல்ரெடி இது வாக்கிங் கஸ்டமரே சேல் எடுத்துருவாங்க, வாங்கிடுவாங்க. ஏன்னா நகர் பேர் அப்படி, மக்கள் உள்ளே அப்படி இருக்காங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.